ஆளுமை செய்வோருக்கான வேண்டுதல். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலக்கமில்லாமல் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு அதிகாரமுள்ள யாருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். 1 தீமோத்தேயு 2:2. ஆளுமை என்ற சொல்லுக்கு அதிகாரம் என்று பொருள். ஆளுமை செய்கின்றவர்கள் கடவுளால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் என்பது கிறிஸ்தவ பற்றுறுதி. ஆளுமை செய்வோருக்காக இறைவேண்டல் ஏறெடுப்பது அனைத்து குடிமக்களின் கடமை. அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று தீத்து 3:1 படிக்கின்றோம். ஆளும் அதிகாரம் கடவுள் மனிதர்கள் வழியாக சிலருக்கு கொடுப்பது. ஆகவே இறைமக்களாகிய நாம் அதிகாரம் உள்ளவர்களுக்கு பணிந்து வாழ வேண்டுமே தவிர எதிர்த்து வாழக்கூடாது. ரோமர் 13:1-2. இறைவேண்டல் நமக்காக மட்டும் ஏறெடுப்பதல்ல, எல்லோருக்காகவும் வேண்டி ஏறெடுப்பதாகும். 1 தீமோத்தேயு 2:17. தூய பவுலடிகளார் தீமோத்தேயுவுக்கு எழுதும்போது அறிவுரையாக அன்போடு எழுதுவது, இறைப்பற்றும் கண்ணியமும் நிறைந்தவர்களாய் தொல்லையின்றி அமைதியோடு வாழ அரசர்களுக்காகவும் உயர் நிலையிலுள்ள எல்லா மனிதர்களுக்காகவும் மன்றாடுங்கள் என்று கூறுகிறார். 1 தீமோத்தேயு 2:5. ஆளுமை செய்கின்றவர்களுக்கு வேண்டுதல் ஏறெடுக்கும் போது நாம் இறைப்பற்றோடும் அமைதியோடும் வாழ முடியும். இறையரசு உலகில் நிறுவப்பட ஆளுமை செய்வோர் இறையருளோடு ஆளுமை செய்ய வேண்டும். நல்ல ஆளுமை அமையும் போது மக்கள் எல்லா நன்மைகளும் பெற்று இவ்வையகத்தில் வாழ்வாங்கு வாழ முடியும். மக்கள் கேட்காமலே அவர்களுக்கு வேண்டியவற்றை ஆளுமை செய்வோர் செய்தல் வேண்டும். நல்ல ஆளுமையாளர் வீரமும் ஈரமும் உடையவராக வாழ அனுதினமும் இறைவேண்டல் ஏறெடுத்து வாழ வேண்டும். இன்று நாம் இறைவேண்டல் சுயம் சார்ந்து சுருங்கிவிட்டது. நம் குடும்ப நலனையே இறைவேண்டல் முன்னிறுத்தியுள்ளது. இந்நிலையில் மாறி எல்லோருக்கும் நற்பண்பு ஏற்பட வேண்டும் என்கின்ற நோக்கோடு பவுல் ஆளுமை செய்வோருக்காய் வேண்ட வலியுறுத்துகிறார். இறைமக்களாகிய நாம் சமூகத்திலும் சமயத்திலும் குடும்பத்திலும் அமைதியுடன் வாழ ஆளுமை செய்வோருக்காய் வேண்டுவோம். எங்களை ஆளும் இறைவா, ஆளுமை பொறுப்பில் உள்ள உம் மக்கள் எல்லா ஞானத்தோடும் எங்களை ஆளுகை செய்யட்டும். ஆளுமையில் உம் ஆட்சி வெளிப்பட அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.